ஹாய் சொந்தங்களே, மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சமையல் பண்ணிட்டீங்களா? நான் பாருங்க ரைத்தா பண்ண போகிறேன். எண்ணெய் காய வச்சுருக்கேன். 2 மிளகு போட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கிறேன். 2 பொரியட்டும். பொரிஞ்சிட்டு இப்போ பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கிறேன். பாருங்கள், ஒரு 4 வெள்ளைப்பூண்டு எடுத்து அதை இடித்து அதோட சேர்த்துக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரே ஒரு பல்லாரி எடுத்து கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒரே ஒரு தக்காளி சின்னதாக எடுத்துக்கோங்க, எடுத்துக்கிட்டேன். ஏன்னா மீடியம் கொஞ்சம் பெரிய தக்காளினா புளிப்பு அதிகமாகிடும். ஏன்னா நான் புளி ஊற்ற போகிறதுல கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை போட்டுக்கிறேன். பாருங்கள், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நல்லா எண்ணெயிலே வேகட்டும். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் போடுறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் பொடி போடுறேன். மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கரண்ட் இல்லை, அதனால் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. பாருங்க, புளி கரைச்சல் சேர்த்துக்கிறேன். இது வந்துட்டு வெள்ளை எள்ளும் வேர்க்கடலையும் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த வாங்க, ஒரு கொஞ்சமாக உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ரைத்தா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருக்குது. நீங்களும் அந்த மாதிரி ரெடி இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. என்னுடைய வீடியோ பார்க்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you சொல்லிக்கிறேன்.